ஆனா இப்பயே அப்பாங்கிறீங்க, இன்னும் ஒன்றரை மணி நேரம் போகணும்.
ஊர்ல இல்லை, இல்லை இங்க நல்ல ஐடியா சொன்னீங்க. அஞ்சு பேர் அஞ்சு பேர் ரெண்டு நிமிஷம்.
அண்ணா அதான் அதான் கேட்குறேன் கேட்குறேன். அண்ணா, இப்போ நீங்கள் கிளம்பிட்டீங்களா வீட்டிலேருந்து? அரை மணி நேரமா? சரி, நான் அப்போ இங்கேருந்து, அப்போ நானும் இங்கேருந்து ஆஃப் அன் கிளம்பிட்டு இதுக்கு வந்துடுறேன்.
இங்கே இருக்க எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப பெரிய வணக்கம். முதல்ல என்னை ரொம்ப அழகாக வரவேற்ற மேம்க்கு ரொம்ப பெரிய thanks சொல்கிறேன். இங்கே இருக்க பெரியவங்க எல்லாரும் இங்கே வந்து எங்களை பிளஸ் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். நன்றி. ப்ரெஸ் மீடியா நண்பர்கள், நீங்கள் இல்லாமல் நாங்கள் இங்கே இல்லை. நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி இங்கே வந்து எங்களை இன்னும் இந்த உலகத்துக்கு தெரிய வைக்க போகிறவங்க நீங்கள் தான். உங்களுக்கு ரொம்ப பெரிய வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படி சொல்லுவாங்க. முதல்ல என் பேரண்ட்ஸ், நான் இங்கே நிற்கிறேன், அதுக்கு என் அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். என் அப்பா அம்மா அந்த கடைசி ரோல இருந்து பார்க்குறாங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் நான் வந்து மதிமாறன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் பண்ணியிருக்கேன், லைக் ரிலீஸ் ஆகிருக்கு அமேசான் ப்ரைமில். அந்த டைரக்டருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த மேடை அந் அந்த இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. மந்த்ரா சார், நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது, ரொம்ப பெரிய வணக்கம். அப்புறம் செகண்ட் ஃபேமிலி ஃபைசல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சென்னையில் அப்பா அம்மாவுக்கு அடுத்தது எனக்கு அவங்க தான் ஃபேமிலி. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. முக்கியமாக இங்கே ப்ரொடக்ஷன் இல்லைன்னா இது இங்கே எதுவுமே இல்லை. பாண்டுரங்கன் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி சார். டைரக்டர் சார், ஆக்சுவலாக எந்த ப்ராஜெக்ட்லையுமே நான் ஒரு பன்னெண்டு படங்கள் பண்ணியிருக்கேன். அதில் ஒன்று தான் ரிலீஸ் ஆகிருக்கு, ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுறேன். எந்த ப்ராஜெக்ட்லையுமே நான் இப்படி ஒரு ஃப்ரீடம் வந்து எனக்கு கிடச்சதில்லை. பாண்டுரங்கன் சார் கிட்ட எது கேட்டாலும் ஓகே பண்ணுங்க மேடம், ஆ இது நல்லா இல்லை, இது கொஞ்சம் இப்படி மாற்றிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு இவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்து அங்கே வந்து அழகாக வந்திருக்குன்னா அதுக்கு முழுக்க முழுக்க டைரக்டர் சார் தான் காரணம். அப்புறம் எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண ஹீரோ சார், ஆக்சுவலாக என்னோட ரோஸ் சாருக்கு வந்து நான் இங்கே நன்றி சொல் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க தான் எனக்கு இந்த ப்ராஜெக்ட் ரெஃபர் பண்ணாங்க. ரோஸ் சார், நீங்கள் இல்லைன்னா இவ்வளோ இந்த நல்ல ப்ராஜெக்ட் எனக்கு அமைஞ்சிருக்காது. ரொம்ப நன்றி சார். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இசையின் ஐ மீன் இன்னைக்கு இன்னையோட நாயகன் ஸ்ரீகாந்த் தேவா சார், சார் ரொம்ப நன்றி. அந்த சாங் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? ஆ கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்களேன், பிடிச்சிருக்கா? என்னோட ஃபர்ஸ்ட் டான்ஸ், நன்றி. என்னோட ஃபர்ஸ்ட் டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அது. நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. மாஸ்டர் அதில் அது என்னோட ஃபர்ஸ்ட்டு மாஸ்டர் இல்லாமல் நான் இல்லை. ஸோ மாஸ்டர் ரொம்ப நன்றி master. Thank you thank you thank you so much.
அனைவருக்கும் இனிய மாலை நேரத்து வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி சினிமா விழாக்களுக்கு, திரைப்பட இசை வெளியீட்டு விழாக்களுக்கு நீங்கள்லாம் மொத்தமாக வந்து ஆதரவு கொடுத்தது. உட்கார்றதுக்கு எங்களுக்கே உட்கார்றதுக்கு இடம் இல்லை, நாங்களே தேடி பிடிச்சி ஒரு சேர் பிடிச்சி நாங்கள் உட்கார்ந்தோம். அந்தளவுக்கு நீங்கள் உங்கள் ஆதரவை காட்டிகிட்டு இருக்கீங்க. பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப காத்துட்ருக்குறீங்க, ஏதாவது சூடாக செய்திகள் இருக்குமான்னு. ஒன்றும் அதெல்லாம் வாயை மூடிக்கணும், நம்ம இனிமேல் ஒன்றும் பேசக்கூடாது. இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நான் இங்கே வந்தது காரணம் பிரசாத் சார், பிரகாஷ் அவர்கள் தான். ஏன்னா வந்து அவங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க. அழைச்ச போது அவங்க குடும்பத்தின் பாசத்தில் திக்கு முக்காடி போனேன் நான் வந்து. அப்போ சொன்னார், எனக்கு வேண்டியவர் ஒரு படம் எடுத்திருக்காரு, அந்த படத்துக்கு நீங்கள் வரணும்னு சொல்லி கேட்டதுனால அவர் வார்த்தையை மறுக்க முடியாமல் நான் அங்கே வந்தேன். ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஸ்ரீகாந்த் தேவா, எங்கள் நாங்கள்லாம் ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். நாங்கள் சம்மந்திகள். சம்மந்திகள்னால் அவங்க வீடு எங்கள் வீடு சம்மந்தப்பட்ட ஃபேமிலி. நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவர் அவர் பாடல்களை பார்க்கும்போது. தாலாட்டு பாட்டு ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ், டியூன் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா மனசு தொடுற மாதிரி இருந்தது. ரொம்ப நன்றி. அதில் என்னென்னா, இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறை சொல்லாமல் போகிறதில்ல. ஏன்னா வந்து பத்திரிகையை பார்த்தேன், அதில் வந்து இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடலை போடல. ரெண்டு அறிவிப்பு வந்தது, ரெண்டு அறிவிப்பு. இது தயாரிப்பாளர்களும் கவனிக்கணும். பிஆர்ஓ யார் தயவு செய்து மேடைக்கு வாங்க. இந்த பிஆர்ஓ யார் எங்க வாங்க வாங்க, பிஆர்ஓ வாங்க கொஞ்சம் முன்னால. ஏன் வந்து நீங்க இன்விடேஷன்ல இசை ஸ்ரீகாந்த் தேவான்னு போடல?
டிசைனர் போடல, மறந்துட்டார் சார்.
டிசைனர் பண்ண செக் பண்ண வேண்டியது யாரு? இங்க வாங்க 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 வாங்க, செக் பண்ண வேண்டியது யாரு?
செக் பண்ண வேண்டியது டைரக்டரு, மறந்துட்டார்.
டைரக்டர் சார் வாங்க, டைரக்டர் வாங்க சார் ப்ளீஸ். நெக்ஸ்ட் டைரக்டர் அழைக்கிறேன். ஏன்னா எங்க மரியாதை நாங்கள் விட்டு வர மாட்டோம், நாங்கள் விட மாட்டோம். எதுக்கு ஸ்ரீகாந்த் தேவா பேரை போடாம விட்டீங்க?
சார் சாரி, ஆக்சுவலி நான் அப்போ ஊரில் இருக்கல டிசைனிங் பண்ணும்போது.
அப்ப என்ன சார் அர்த்தம்?
ரெண்டாவது வந்துட்டு
கணா கணா இல்ல தமிழ் தெரியல, எனக்கு கன்னடம் தெரியாது. இல்ல இல்ல, நிச்சயமா இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு முக்கியமான ஹீரோன்னா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவா தான். அவருடைய பாடல்கள்னால இந்த படம் உருவாயிருக்கு. அவர் பேரை நீங்க போடாம விட்டது எங்களை எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருந்தது.
yes sir, sorry sorry sir sorry sorry sir sorry கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி
சரி, ஓகே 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 ஓகே. இது இதை நீங்கள் பேட்டியில் சொல்லும்போது சொல்லுங்க, பயிர் விட்டுட்டோம் அதனால் தயவு செய்து மன்னிச்சுங்கன்னு சொல்லிடுங்க. நீங்கள் தமிழில் தமிழில் போட்டுருங்க, தமிழில் போட்டுருங்க, கன்னடத்தில் போட்டால் எங்களுக்கு தெரியாது.
சரி தமிழில் போட்டுருக்கு.
Okay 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 okay. இல்லை எங்கள் பங்குக்கு நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இல்லையா? ஒரு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம்னு சொல்லலாம் இல்லையா? ஆர் சுந்தரராஜன் வந்தார். சுந்தரராஜன் சரி அவர் நல்லா பேசுவார், சரி வர்றாருன்னு பார்த்தா அவர் டைட்டில் பார்த்து போயிட்டார், குற்றம் தவிர்னு. இதை குற்றமாக நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல எனக்கு.
என்னை பார்த்துட்டு விட்டார். அப்போ நான் குற்றமா? என்ன இப்படி சொல்கிறீங்க பேரரசு? ஓகே ஓகே, இல்லை ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். எனக்கு பேரரசனுடைய அறிவு ஆற்றல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ராஜகுமாரன் அவர்கள் எல்லாருமே, எல்லாரை பற்றியும் சொல்கிறது இருந்தால் அவ்வளோ அருமையாக சொல்லலாம். அரவிந்த் ராஜ் அவர்கள் இவங்க ரொம்ப ரொம்ப திக்கஸ்ட் நிறைய சாதனைகளை உருவாக்கியவர்கள் இவங்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு ஆட்கள். அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது. இப்போ நான் கூட தான் கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கோழி கூவுதுன்னு படம் எடுத்தேன், கரகாட்டக்காரன் எடுத்தேன், சின்னவர்னு எடுத்தேன், ஒரு இரு பதினெட்டு படம் வரைக்கும் டைரக்ட் பண்ணிருக்கேன். இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டோம், அடுத்த ஜென்ரேஷனை பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்கிறதில்ல. அதனால தான் அவங்க படம் நல்லா இருக்குது. இல்லாட்டா நம்மளும் கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது. அவங்கவுங்க அறிவினால தான் அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது. இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச் சிறப்பாக அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் நினைக்கிறேன். எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வரும்போது ஒன்று மனசில் என்ன தோணுன்னா, ஒரு சென்டிமெண்ட் சீன் ஒன்று போட்டுக்கலாம். நம்ம இப்போ இதில் போடுறோம், யூடியூப்பில் போடுற மாதிரி சீன்ஸு, அது மாதிரி ஒரு சென்டிமெண்ட் சீனை அவங்க ரீ ரெக்கார்டிங் கூட என்ன இப்படி பண்ணிட்டேன் என்ன பண்ண அது அதோட கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு காமெடி சீனு, வா ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு சொன்னேன் எங்கடா இன்னொன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களை ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீன்ஸ் போட்டிங்கன்னா என்ன பாட்டில் எல்லாம் கு குதிக்க செய்வாங்க. அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது ஒரு அறிவுரையாக எடுத்துக்கிறதுல சும்மா எனக்கு தோன்றதில் கண்ணாபின்னு நான் சொல்லி தான் தருவேன். என்ன இல்லை வெறும் பாடல்களில் பார்க்குறோம், அதே நேரத்தில் இன்ட்ரெஸ்டிங் சீனில் கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையை நான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் இல்லை நீங்கள் சொல்லி இந்த மாதிரி போட சொல்லலாம். டைரக்டர் டைரக்டர்கள் மற்றவங்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டு வரணும். குழந்தை ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணுறது, நல்லா லிப் மூமெண்ட்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறது, ரொம்ப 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 நல்ல சின்ன குழந்தை, அவ்வளோ அருமையாக பண்ணிருக்கு. வேறு யாரை பற்றி பேச? ஆ ஆரத்யா ஆரத்யா ஐயோ அது அழகாக இருக்காங்க. நம்ம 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 நல்லா அழகாக இருக்காங்க, படத்துலேயும் நல்லா அழகாக இருந்தாங்க. நம்ம நம்ம இல்லை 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 ஹீரோயின் தாங்க நீங்கள். நான் சொ சொல்கிறேன் நான் வந்து ஏன்னா ஹீரோயின் வந்து அவ்வளோ நல்லா இருக்காங்க, நல்லா பேசுனாங்க, நல்லா நிறைய படம் பண்ணிருக்காங்க. நல்லா நமக்கு இன்னைக்கு ஒரு மேடையில் கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருந்து அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க இது பண்ணாங்க. அம்மா நல்லா வரணும் என்னுடைய வாழ்த்துக்கள்மா. சும்மா ஜாலியாக அதெல்லாம் பேசுகிறேன். ஹீரோ ரிஷி ஜி பிரமாதம், ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிருக்கிறீங்க. பாட்டில் தான் பார்த்தோம், சீனில் பார்த்து தான் நாங்கள் மார்க் போடுவோம். அதுக்கு தான் இந்த சீன்லாம் போட சொன்னோம். நீங்கள் நடித்த ஒரு சென்டிமெண்ட் சீனு, ஒரு ஃபைட் சீனு அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகே, எதுவாக இருந்தாலும் இது குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை வந்து ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறதுக்கு காரணம் மஞ்சள் சுவாமிகள்.
அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சி என்னை வந்து கௌரவப்படுத்துகிறாங்க. ஊரில் அவங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்கே உள்ள நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்க வச்சாங்க. நல்ல விருந்துகள்லாம் போட்டு நல்லா கவனிச்சாங்க. அங்கேருந்து மூகாம்பிகைலாம் போகிறதுக்கு அருமையான வழிகள் பண்ணாங்க. இன்றைக்கு பார்த்தா அவ்வளோ சுவாமிஜியாக இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பை நினச்சி பார்க்குறேன். ஃபுல்லாக சினிமா ஆட்களில் அத்தனை பேரும் அவருக்கு பழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது. எனக்கு ரொம்ப தோஸ்து, தினம் தினம் பேசிக்குவோம் நாங்கள். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்ல வரைக்கும் அது சமாச்சாரம். படத்தை பற்றி ஒன்றும் சொல்ல தேவையில்லை. நிச்சயமாக வெளிவரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது நிச்சயமாக ரீ ரெக்கார்டிங் பண்ணுவாங்க. சாங்கிலே நம்ம ரெண்டு ஊரில் தொழில் குதிச்சோம். அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னணி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்களின் பொறுப்பு. அதில் நாங்கள்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது, எங்கள் சொந்தமெல்லாம் இருக்குன்னு போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இவ்வளவு முன்னால் நான் பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா, நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்கு இல்லைங்களா, அது நாவலூர் தாண்டி அங்கே தான் என்னோடய வீடு. அதுக்கு முன்னால் ஒரு தோஹா பேங்க்கு சிஇஓட வீட்டு பர்த்டே ஒன்று, அதுக்கு கொஞ்சம் க போயிட்டு போகணும் அப்படிங்கிறனால நான் அங்கேருந்து போகிறதுக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகிடும். அதுக்காக தான் கொஞ்சம் முன்னால் பேசிட்டு போகிறேன். இப்போ என்னத்தை பேச போகிறோம், அவ்வளோதான். அது வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட பேர் கேட்டுறலாம். உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன சார்? தாடி ஆ செழில் அவர்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கிறேன். நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள். ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம். ஆக எத்தனை பேர் விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா. எத்தனை பேர். கண்ணா போடிக்கார பையன் சந்திராயன் அவர்கள், போடி எங்கள் ஊர் பக்கத்து ஊர், பழைய பண்ணப்புறம் சின்னத்தாய் பெத்த மகன் புச்சை முத்து ஏரியா பக்கத்து பக்கத்து ஊர். நாங்கள்லாம் வந்து அவர் உயரத்தை பார்க்கணும் நல்லா. ஆனால் அந்த இதில் வந்து என்ன என்ன குடும்பமா அது? ஆ இல்லை இல்லை அது இல்லை, இதுமா நீங்கள் ஒரு இதுல இருந்து கூரையிலேருந்து தப்பிச்சு ஓடி இருந்தீங்களே ஒரு ஒரு ஷோவில் பிக் பாஸ். என்ன அவ்வளவு பயம் கூரையில் ஏறி ஓடுற அளவுக்கு உங்களை ஆள் போட்டு அடிச்சிட்டாங்களா? அது பெரிய கதை. அது அதெல்லாம் சொல்லிடுங்கப்பா, சொல்லிடுங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அடுத்து வந்து தப்பு தப்பிச்சு ஓட பார்க்குற கரெக்டாக பிடிச்சிட்டாங்க, ஆளை பிடிச்சிட்டாங்க, எங்கே போகிற என்ன. அது மாதிரி அது நிஜமாக உள்ள எல்லாம் நிறைய சோதனை மேல் சோதனை போதும்டா சாமின்ட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வாழ்க்கை கண்ணா நல்லா வாங்க, நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்கள் எல்லாமே. வேற குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும். எல்லாரும் அவர்கள் வேலையை சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வேற என்ன வேணும்? ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே, நதி காய நேராமல் நீர் ஊற்று தாயே, நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே, வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே, என் வளமான தாயே, பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே, ரசிப்போர்கள் செவி தேடி இசை ஊட்டு தாயே, இசை பாட்டு என்றென்றும் இனிப்பாக்கு தாயே, மலர் போல மலர்கின்ற மனம் வேண்டும் தாயே, பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே, வரம் தரும் அன்னையே வணங்கினோம் உன்னையே, என்று வாழ்த்தி அனைவரும் நல்லா இருக்கணும் கேட்டு. எதுக்கு நான் அந்த பாட்டு பாடினேன்னா, இப்போது அகில உலகமெல்லாம் இசை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தேவா அவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து. அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடிருப்பேன். என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க கொஞ்சம். அதுக்கு தான் அவர் முன்னால் இந்த வயசில் நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிட்டேன். அதனால் பார்த்துங்க பார்த்துக்கம்மா பார்த்துக்கம்மா. ஓகே, அப்பாவுக்கு அப்பா பேர் போட்டிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி சந்திப்பேன்ற ஒரு உற்சாகத்தில் இருந்தேன். அதனால் வீட்டுக்கு வந்து பார்க்கணும். ஓகே, ரொம்ப நன்றி. உங்களை எல்லாம் வீட்டில் வந்து சந்திக்கிறேன். நன்றி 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 நன்றி. Thank you. சொல்லுங்கண்ணா. யாருக்கு? ஸ்ரீகாந்த் கண்ணா. இது இதுக்கு கூட ஒரு பெரிய சாட்சி வேணும் உங்கள் மனசுக்கு. ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா அவருடைய குழந்தைக்கு காலேஜுக்காக கட்டிருக்காரு. அந்த மாதிரி இது ஒன்று தான் உதாரணம். மற்றவங்களாம் சொல்ல, மற்றவங்களாம் இது இதுக்கு பின்னால் பெரிய லிஸ்ட்டு நிஜமாக இருக்கும். அப்படிதான் வாழ்ந்தால் நமக்காகவும் வாழ்ந்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்காக உதாரணமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார். இதே எண்ணம் தொடரட்டும், வாழட்டும், வந்து குஞ்சிட்டே இருக்கும். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். அப்படிதான் இருக்கீங்க, பார்த்துக்கோங்க. ஆகையால் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக்கொள்ள. அரவிந்த் சாருக்கு ஒரு சாங் எழுதுனா அது இதை வந்து சார் வந்து சார் வந்து சார் சார் ஓகே ஓகே okay. அத்தனை பேருக்கும் எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்க தான். இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு விழாவில் வேறு விழாவில் என்னை பார்க்கலாம். ஸ்ரீராம் ஜி நமஸ்தே நமஸ்தே நமஸ்தே. பார்த்து போட்டுங்க, பார்த்து போட்டுங்க. ஓகே.
ஐயா ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலாங்க ஐயா கொஞ்சம். சாய் தீனா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். இந்த படம் வந்து கண்டிப்பாக ஹிட் ஆகும். ஏன்னா நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனால் பாண்டுரங்கண்ணா வாங்கண்ணே. முதல் நாள் ஷூட்டிங் நான் போயிருந்தேன். அந்த பாட்டு தான் நாங்கள்லாம் டான்ஸ் ஆடின பாட்டு பெங்களூரில். அப்போ வந்து நைட் கால் ஷீட் அந்த சாங் ஆக்டில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஒம்பது மணிக்கு பிரேக் விட்டாங்க. பிரேக் விட்ட பிறகு அது வந்து ஒரு ஸ்லம் ஏரியாவில் நடக்குது. ஸோ ஷூட்டிங்கை பார்க்க அந்த மக்கள் எல்லாமே திரண்டு நிற்கிறாங்க. நாங்கள் ஒரு நூறு பேர் க்ரூ, ஆல்மோஸ்ட் நூறு பேர் க்ரூ எல்லாமே டயர்ட் ஆகிட்டு ஒரு nine o'clock ten o'clock ஒரு பிரேக் விட்ட பிறகு எல்லாருக்குமே சாப்பாடு வந்தது எங்களுக்கு. நாங்கள் ஒரு நூறு பேர் இருக்கோம். சாப்பாடு வந்தது. ஆனால் வந்து நாங்கள் சாப்பிட முடியல. ஏன்னா எங்கள் சாப்பாடு எங்கள் கைக்கே வரல. உண்மையாகவே எனக்கெல்லாம் நல்லா பசி, ஏன்னா ஆடி இருக்கேன்ல, அதனால் ஏதோ ஓரளவுக்கு ஆடி இருக்கேன். சாப்பாடு வரல. ஏன் வரலன்ட்டு எல்லாரும் அங்கே எல்லாமே காமராஜன் இருக்கார், எல்லாமே இருக்காங்க. ஏன் வரல வரலன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த மக்கள்லாம் பார்த்தாங்கல்ல, ஷூட்டிங் பார்த்தாங்கல்ல, அந்த மக்களுக்கு அந்த சாப்பாடு கொடுத்துட்டார் சார். இதனால் பலத்த கரகோஷம் கொடுங்க அவருக்கு.
அந்த அந்த ஷூட்டிங் பார்த்த மாதிரியே நாங்கள் சாப்பிட போகிறத அந்த சாப்பாடை பார்க்குறாங்க. ஆக்சுவலாக விதவிதமாக அந்த சிக்கனு, இட்லி, தோசை, பாயாலாம் இருக்குது அதில். ஸோ அந்த மக்கள் ஏங்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாப்பாடு நூறு பேர் சாப்பாடும் கொடுத்துட்டு எங்கிட்ட வந்த அண்ணன் அண்ணன் ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்னா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வரேன்னு சொன்னார். அந்த நல்ல மனசுக்கு பாண்டுரங்க நல்ல நல்ல மனசுக்கு அந்த படம் சூப்பராக ஓட போகுது ஆக்சுவலாக. Thanks ma'am, thanks. அதே மாதிரி கம்போசிங்லாம் சொல்லவே வேணாம், டான்ஸோட தான் நடக்கும் எப்போதுமே. ஸோ நம்ம கு கார்த்திக் பிரதர் வந்து சூப்பராக அந்த பாடல் எல்லா படமுமே சூப்பராக எழுதியிருக்காரு. அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக இந்த படத்தின் மூலமாக எனக்கு மிகப்பெரிய உறவு கிடைச்சிது. பழனி பிரகாஷ் இருந்தேன், ரொம்ப நன்றிண்ணே. இப்போ ஒரு பத்து நாள் முன்னாடி தான் அவங்களோட டாட்டரோட வெட்டிங் பெங்களூர் பிரம்மாண்டமாக நடந்தது. நான், ஹீரோ சார் எல்லாருமே போயிட்டு வந்தோம். Thank you sir invite பண்ணதுக்கு. அப்போ தான் குருஜியும் பார்த்தேன். ரொம்ப ந ரொம்ப நல்ல விஷயம் சார். பேர சார், இந்த படத்தில் வந்து ஒரு அம்மா பாட்டு கேட்டிருப்பீங்க, அப்புறம் வந்து ஒரு குத்து பாட்டு கேட்டிருப்பீங்க சார். டைரக்டர் சாரும் ப்ரொடியூசர் சாருமே எனக்கு சிவகாசி மாதிரி பாட்டு வேணும், அதுக்காக தான் உங்ககிட்டே வந்திருக்கேன் நாங்கள் சார் ஆக்சுவலாக. சார் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் வந்து மிகப்பெரிய நன்றி சொல்லணும் சார். ஒரு சாதாரண இசையமைப்பாளராக இருந்து எனக்கு விஜய் சார் படம் கொடுத்து ஒரு மக்களோட எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஆக்கியிருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி sir. And Aravind sir, Aravind sir உங்கள் கூட நான் ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம் சார் ஆக்சுவலாக. அதாவது உங்ககிட்ட ரொம்ப லெசன் நான் கற்றுக்கிட்டேன் சார். அப்புறம் சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார், நீங்கள் எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து சிறப்பாக பண்ணிட்டீங்க ராஜகுமாரன் சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் ஆக்சுவலாக. அண்டு பவித்ரன் சார், சார் இந்த ஆப்கேலா ஐலசா ஜிம்கானா ஐலசா லாலாக்கு டோல் டப்பிமா சார் ஷோவில் இன்ன வரைக்கும் அந்த பாட்டு பாடி நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறுறோம் சார். ரொம்ப நன்றிங்க சார். ஆமாங்க சார். பிரகதீஷ் சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் ஈவெண்ட் வந்தது. ஸோ முக்கியமாக இந்த நேரத்தில் எங்கள் டைரக்டருக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார். அதாவது லைக் ஒரு ஒரு வாட்டியும் வந்து சில சில கரெக்ஷனுக்காக பெங்களூர்லேருந்து வந்துட்டு போவார் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஹார்ட் ஒர்க்குக்கு கண்டிப்பாக சார் நீங்கள் தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க சார். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார் ஆக்சுவலாக. வினோதினி மேம் ரொம்ப ரொம்ப thanks ma'am. இன்னும் உங்களை வந்தோடனே ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் பாடுவீங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். நீங்கள் நம்ம கூட சேர்ந்து பாடுங்க மேம், ப்ளீஸ் மேம். அப்படியே சாப்பிட போகலாம் மேம் நம்மளாம். ஜார்ஜ் அண்ணா கண்டிப்பாக ஜார்ஜ் அண்ணா நம்மளாம் போயிட்டு வரலாம். ஆனால் மீச ராஜ் அண்ணா, நம்ம காம காமராஜ் அண்ணா ரொம்ப நன்றி. அந்த fight master, heroine ma'am thank you so much ma'am. நீங்கள் நம்ம சாங் டான்ஸ் ஆடி வேறு லெவலில் பண்ணிட்டீங்க ma'am, thank you so much. Chinrayan brother thank you so much. And hero எங்கன்னு தெரியல, அவருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ கண்டிப்பாக ஒரு சின்னதாக வெளியே போயிருப்பார்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. And editor sir, editor sir ரொம்ப thanks. Dance master Vijay brother thank you so much. And Kavitha மேம்க்கு நல்ல பலத்த கரோஷம் கொடுங்க. ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிஆர்ஓ சக்தி சரண் சாருக்கு ரொம்ப நன்றி sir, thank you so much sir. அப்புறம் முக்கியமாக வந்து இந்த ஆடியோ வந்து டிஓ வாங்கியிருக்காங்க, அது எங்களோட லக்கு தான். ஸோ கண்டிப்பாக வேறு லெவலில் வந்து ரீச் ஆக போகுது. அண்ட் இந்த படத்தில் வந்து எல்லாரும் நடிச்சிருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு பேரை வந்து சொல்லலை ஆக்சுவலாக. சொல்லிட்டு நான் சொல்லிட்டுமாண்ணே, பாண்டுரங்கன் சாரோட மாப்பிள்ளை வந்து இந்த படத்தை மிகப்பெரிய ரோலை நடிச்சிருக்காரு, விக்கி பிரதர். நல்லா பலத்த கரோஷம் கொடுங்க அவருக்கு.
வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. அவர் கூட சேர்ந்து பாண்டுரங்கன் சன் சுரேஷும் நடிச்சிருக்காரு. வாங்க பிரதர், வாங்க வாங்க. நல்ல பலத்த கரகோஷம் கொடுங்க. வாங்க ப்ரோ. சைலண்டாக ரெண்டு பேர் தனியாக உட்காந்துருக்கீங்க. ஸோ உட்காருங்க ப்ரோ, உட்காருங்க. அண்ட் இந்த சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்கிற மாதிரி இந்த படத்தில் அந்த பாப்பா தான் ரொம்ப ஹைலைட்டு. சைந்தவி பாப்பா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க செல்லக்குட்டி, சூப்பராக பண்ணியிருக்கீங்க. வாங்க நீங்களும் வாங்க, அப்பா கூட உட்காருங்க. ஸோ இந்த நேரத்தில் எல்லாரையும் நான் சொன்னது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். மத் மற்றபடி நம்ம ப்ரெஸ் நீங்கள் இல்லைன்னா அதான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இந்த அண்ணா திலைண்ணா வணக்கண்ணே, என்றும் இளமை அண்ணன். ஸோ எல்லாருக்குமே வந்து நீங்கள் அதான் சொல்ல, நாங்களாம் ரொம்ப சாதாரண மக்களாக இருந்து நீங்கள் நீங்கள் அழகாக எழுதுன அந்த விஷயந்தான் வந்து இந்த நிலைமையில நாங்கள் நிற்கிறோம், அந்த வெற்றி பாதையில் நிற்கிறோம். ஸோ அதே மாதிரி இந்த குற்றம் தவிர நல்லா சிறப்பாக எழுதுங்க, நல்லா வந்திருக்கு படங்கள், சூப்பராக இருக்கு. முக்கியமாக வந்து இந்த படத்தில் அப்பா பாடியிருக்காரு. என்ன ரொம்ப பெருமையான விஷயம் அப்பா பாடுறது. அதில் அதை வந்து ரம்யா ரமேசன் பாடியிருக்காங்க, திவாகர் பாடியிருக்காங்க, அந்த ரோஷினி பாடியிருக்காங்க. முக்கியமாக வந்து அந்த சொன்ன மாதிரி வந்து முதல் பாடல் வந்து முதல் பாடல் வந்து நம்ம பாண்டுரங்கன் சார் தான் எழுதியிருக்காரு. அப்பா அந்த வரிகள் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். அந்த ரெண்டு வரிகள் மட்டும் அண்ணன் சொல்ல சொல்கிறாங்க. அந்த வரிகள் கேளுங்க, சூப்பராக இருக்கும். Ready, one two one two three four.
பொடு ஆன அடிய போல அதிரசங்கள் ஆயிரம், ஓட்ட ஓடிய போல ஓட்டடைகள் கொடி கொம்புல பழுத்தா போல கொடி திராட்சி ஆயிரம், வாயில பழுத்தா போல வெத்தலை பாக்கு ஆயிரம், அத்தனையும் நான் மறந்தேன்டா. ஏன் சல்லை விநாயகருக்கு சப்பானி இருக்கு எருக்கம்பூவை நான் மறந்தேன்டா. பொடு வந்தானோ வந்தானோ வந்தா ஜன குந்தானோ அள்ளி குடுறா சந்தோனோ சந்தோஷமா பூசிக்கொள்ளுங்கோ. அட அபியோர சபையோர சபையில் இருக்கும் வாலிபர் என்னில் நிறைந்தவர் இலக்கணம் படித்தவர் தாடி மீச வளர்ந்தவர் பேரம் பேத்தி எடுத்தவர் சதுரவட்ட ஆனவர் அரியா சிறு நானுங்கோ. அட அரியா சிறுவ நானுங்கோ. எங்கட வந்த மந்தி எங்கட வந்த மந்தி தலைக்கு மேல ஓடுது பார் பவர் கிளாஸ் தந்தி, அதுக்கு என்ன பவர் மச்சான் இன்னும் ஒரு அவரு இடிய போகுது செவரு எடுத்த விட்டு நவுரு ஐசாலங்கடி மெட்டு தானுங்கோ. கில்லடி ஸ்ரீகாந்த் அண்ணே பைசா கோரு மெட்டு தானுங்கோ. பண்ணா பண்ணாதடா கல்ட்டா பண்ணாதடா கல்ட்டா காரி மூஞ்சி செங்கல்பட்டுல கல்நகர் ரெண்டு பரோட்டா பரோட்டானா ரொட்டி முட்டிக்கு முட்டி தட்டி கையாங்காலையும் வெட்டி அனுப்பிடுவாங்க தொட்டி ஐசாலங்கடி மெட்டு தானுங்கோ. கில்லடி பழனி பிரகாஷ் பைசா கோரு மெட்டு தானுங்கோ.
அண்ணா வந்து இது மாதிரி ஒரு பத்து பாட்டு இன்னும் வச்சிருக்காரு. இன்னும் ஒரு ரெண்டு பாட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டோம் கம்போசிங். ஸோ அண்ணா அடுத்த பாட்டு ரெடிண்ணே. பழனி பிரகாஷ் சாரும் பாட போறாருன்னு நினைக்கிறேன். ஆ ஆ ஆ அதான் அண்ணா வந்து ம்
சார் அப்புறம் குழந்தை வந்து டப்பிங்கு நான் வேற யாரையோ வச்சு பண்ணுறேன்னா அந்த குழந்தை ஒத்துக்கல, நான் தான் வந்து பேசுவேன்ட்டு அடம் பிடிச்சி வந்து டப்பிங் பேச.
ஆமாம் ஆமாம் இந்த இந்த படத்தில் வந்து குழந்தை நான் சொன்ன மாதிரி சைந்தவி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டப்பிங் வந்து சில குழந்தைங்க நடித்து பழக்கம் இருக்கும். பாப்பாக்கு இதுதான் ஃபஸ்ட்டு படம். பட் டப்பிங் வந்து நாங்களாம் நினச்சோம், டேரக்டர்லாம் நினச்சாங்க, எல்லாரும் நினச்சாங்க டப்பிங் மட்டும் வேறு பாப்பா வச்சு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. பட் குழந்தையே வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் படத்தை கரகோஷம் கொடுங்க சொல்லிட்டு. அண்டு பழனி பிரகாஷ் அண்ணா சொன்னார், ரொம்ப அருமையான விஷயம் படம் சொல்கிறாரு. பாண்டுரங்கன் அந்த மனைவி இங்கே வந்திருக்காங்க, அக்கா எங்கள் அண்ணி வந்திருக்காங்க, மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம் அவங்களுக்கு. அக்கா வாங்கக்கா. நாங்கள் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்ருக்கோம். அவங்க பாப்பா எல்லாரும் சேர்ந்து சா பரிமாறி இருக்காங்க சாப்பாடு. தினாண்ணே கலக்கிட்டீங்கண்ணா படத்தில் வேற லெவல்ண்ணே. தேங்க்யூண்ணே தேங்க்யூண்ணே. இப்போ மாலை ரெண்டு பேரும் மாற்றிக்கிட்டோம். ஆனால் மாலை நீங்கள் போடுங்க.
சரி சரி, வாங்க வாங்க போலாம்.
விட்டு கடை ஃபைனலாக கூப்பிட்டுக்கலாம், பேசுகிறப்ப வேணா கூட கூப்பிட்டுக்கலாம், இடையில கூப்பிட்டு. அவ்வளோதான் அவ்வளோதான்.
அரசியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம் என்று அத்தனை பேரையும் இங்கே ஒருங்கிணைத்து கட்டிடத்துறையிலிருந்து கலைத்துறைக்கு கடினமான உழைப்புடன், பெரிய வலிமையுடன், தொடர்ச்சியான முயற்சியுடன் தயாரிப்பாளராக தன்னம்பிக்கையோடு வந்திருக்கும் குற்றம் தவிர் படத்தின் தயாரிப்பாளர் பாண்டுரங்கன் அவர்களை வரவேற்புரை வழங்க அழைக்கிறோம்.
நன்றி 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 எல்லாரும் வந்து.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஐயா கங்கை அமரன் அவர்களே, ஐயா சரவணன் அவர்களே, ஐயா புகழேந்தி அவர்களே, இந்த விழா நாயகன் ஸ்ரீகாந்த் அவர்களே, படத்தின் நாயகன் ரிஷி ரித்திக் அவர்களே, படத்தின் நாயகி ஆராத்யா அவர்களே, மற்றும் சென்றாயன் அவர்களே, ஜார்ஜ் சார் அவர்களே, மீசை ராஜேந்திரன் அவர்களே, காமராஜன் அவர்களே, டைரக்டர் கஜேந்திரன் அவர்களே, வினோதினி மேடம் வினோதினி அவர்களே, டைரக்டர் பேரரசர் பேரரசு அவர்களே, ஐயா பேரு அரவிந்த்ராஜ் அவர்களே, மற்றும் கு கார்த்திக் அவர்களே, ராஜகுமாரன் அவர்களே, அனைவருக்கும் நன்றி. மற்றும் இங்கே ஊடக நண்பர்கள் வந்திருக்காங்க, அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கிறேன். இது என்னன்னா, நம்ம என்ன படம் எடுத்தாலும் இந்த ஊடக நண்பர்கள் வெளியே எடுத்துன்னு போய் சொன்னாதான் இந்த படம் வந்து வெற்றி அடையும். நாங்கள் என்ன டான்ஸ் ஆடினாலும் கூத்தாடிச்சாலும் நம்ம ஐயா மியூசிக் போட்டாலும் இதை வெளியே எடுத்துன்னு போகிறவங்க நீங்கள் தான். நான் பெரிய பெரிய பாருங்க, ஒரு புகழேந்தி ஐயா அவரெல்லாம் கூப்பிட்டுருக்கேன், அவர் இங்கே பேசுவார். ஆனால் ஜனங்களுக்கு தெரியப்படுத்துறது நீங்கள் தான். தயவுசெய்து நம்ம படத்தையும் வந்து தெரிய தெரியப்படுத்திங்கன்னா ஜனங்க வந்து படத்தை பார்த்தா, தேட்டருக்கு வந்து படத்தை பார்த்தா நாங்கள் நெக்ஸ்ட் இன்னொரு படமும் எடுக்கலாம். எங்களால் ஒரு ரெண்டாயிரம் பேர் பிழைப்பாங்க. அதனால் உங்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சார். சொல்லிட்டார் ப்ரொடியூசர் சார். அதனால மேடையில் இருக்கிறோம் பெரியவங்க லீஜன்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். குற்றம் தவிர் ஸ்ரீ சாய் சைந்தவி கிரியேஷன்லேருந்து இந்த படத்தோடைய டீசரு சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்க, மியூசிக் டைரக்டரு இன்னும் நான் யாரை பற்றி சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாம் தெரிஞ்சது தான். சாய் சைந்தவி அந்த பாப்பா மட்டும் மட்டும் சொல்கிறேன் நான். ஆக்சுவலி லக்கி கேர்ள் ஷீஸ், சின்ன பாப்பா, ஆக்டிங்கெல்லாம் எதுவுமே சொல்லி கொடுக்காம ஃபஸ்ட்டு ஃப்ரேம் வச்ச உடனே நம்ம சொல்கிறதோட அதிகமாக நல்லா நடித்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான பாத்திரத்தை பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இந்த சென்னை எல்லாமே ஆர்டிஸ்ட்டுங்க, ஹீரோ சார் ஆகட்டும், ஹீரோயின் ஆகட்டும், சரவணன் சார், ஆல் ஆர்டிஸ்ட், சென்னையில் இருக்க ஆர்டிஸ்ட் எல்லாருமே வேறு லெவலில் இந்த படத்தில் நடித்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா ஆக்சுவலி எனக்கு நான் கன்னடா டைரக்டர், பெங்களூர்லேருந்து வந்திருக்கிறது. ஒரு தமிழ் படம் பண்ணணுன்னு வந்து இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றிகரமாக இங்கே இந்த மேடையில் வர வரைக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே ப்ரொடியூசர் இல்லாத என்ன ஒன்றுமே நடக்காதுன்ட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் கதை சொல்கிறதுலேருந்து டே ஒன்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே எல்லாத்துக்குமே மெயின் முக்கிய காரணம் நம்ம ப்ரொடியூசர் சார் பாண்டுரங்கன் சாருக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன். ஏன்னா ஒரு டைரக்டர் ஒரு படம் எடுத்து முன்ன வரணும்னா ப்ரொடியூசர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. ஆனால் இதில் என்ன இருந்தாலும் எந்த குறையும் வைக்காமல் நம்ம சொன்னதுக்கெல்லாம் எஸ் ரைட் ரைட் ரைட்டுன்னு எதுக்குமே எதிர்ப்பு தெரிவிக்காமல் இந்த படத்தை இந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிறாரு. Thank you sir, thank you so much.